ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ.
நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 3ஆம் பதிகத்தின் 7ஆம் பாசுரத்தில் குரைக்கழல்கள் நீட்டி மண் கொண்ட கோல வாமனா, குரைக்கழல் கை கூப்புவார்கள் கூட நின்ற மாயனே, விரைக்கொள் பூவும் நீரும் கொண்டு ஏத்த மாட்டே நேலும் முன் உரைக்கொள் சோதித் திருவுருவம் என்னதாவி மேலதே என்று பாடுகிறார். இதை விட்டால் வேறு புகலிடம் இல்லை என்றபடி உள்ள உன் வீரக்கழல் ஒலிக்கப் பெற்ற திருவடிகளை பரப்பி ஜெகம் முழுவதும் அதனுள் அடங்கும் விதமாக அளந்து எடுத்துக்கொண்ட வாமனமூர்த்தியே என்கிறார். ஆனால் திருவிக்கிரமன் அல்லவோ அளந்தான். ஆழ்வார் இங்கு வாமனன் என்கிறாரே, ஏனெனில் மண்ணை அளந்து கொண்ட பின்பும் இவர் திருவுள்ளத்திலே ஆழமாக பதிந்து நிற்பது அந்த வாமன வேஷம்தான். இந்திரனுக்கு ராஜ்யம் கிடைப்பதற்காக அவன் எடுத்த திருவிக்கிரம வடிவை காட்டிலும் அடியவர்கள் முழுவதுமாக அனுபவிக்கும்படி கொண்ட வாமன வடிவமே ஆழ்வாருக்கு பிரியமாய் தென்பட்டது போலும். அடுத்து ஒலிக்கின்ற அந்த திருவடிகளை எப்போதும் எண்ணியபடி நின்று அஞ்சலி செய்து வணங்குபவர்கள் உன்னையே உபாயமும் உபேயமும் என அடையும்படியாக நின்ற மாயனே என்கிறார். சிலரை பிரயோஜனங்களை எதிர்பார்த்து திருவடிகளில் வந்து வணங்கச் செய்வதும், வேறு சிலரை அனன்ய பிரயோஜனமாக சேவடி செவ்வி திருக்காப்பு என்று மங்களாசாசனமே பிரயோஜனம் என்று வணங்கச் செய்வதுமாய் இருக்கிற அவனுடைய மாயச் செயலை நினைத்து மாயனே என்கிறார். ஒரு அஞ்சலி மட்டுமே உன்னை அடைவதற்கு போதுமான உபாயமாக உள்ளதே, இது என்ன வியப்பு என்கிறார். இருப்பினும் புத்தி உள்ள ஒருவன் பரிமளம் கொண்ட பூக்களையும் பாத்தியம் முதலியவற்றுக்கான தீர்த்தங்களையும் ஏந்தி கொண்டு உன்னை துதிப்பதுதானே உச்சிதம். ஆனால் அதற்கு நான் சக்தி கொண்டவன் அல்லன் என்ற போதிலும் வேதாந்த வாக்கியங்களும் கூட எல்லை காண இயலாதபடி உள்ள தேஜஸ் நிறைந்த உனது திருமேனியானது எனது ஆத்மாவை காட்டிலும் எனக்கு மேலானதாக உள்ளதே, இதென்ன அற்புதம் என்கிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.